கர்த்தர் என்ன பேச கர்த்தர் சித்தமாக இருக்கிறீரோ எங்களோடு கூட பேசுங்கப்பா. என்னை மறைத்து ஆவியானவர் வெளிப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வந்திருக்கிற யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்ச நேரம் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானித்து விட்டு நம்ம கடந்து செல்ல போகிறோம். இன்னைக்கு பல அடிமைகளிலிருந்து, பல பாவங்களிலிருந்து கர்த்தர் நம்மளை மீட்டு அபிஷேகம் செய்து நல்ல ஒரு சபையில் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்கார், நிலைநாட்டி வைத்திருக்கிறார். இன்னும் அநேக ஜனங்கள் தன்னுடைய அறியாமையினால் அவர்கள் சங்காரமாய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் கர்த்தர் குறித்த காலத்தில் குறித்த நேரத்தில் அவர்களையும் கர்த்தர் தம்முடைய அன்பினால் அவர் இந்த சபைக்கு அவர் கொண்டு வருவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆமென். ஒரு சில காரியங்களில் நம்ம பார்த்தோன்னா, சில குழந்தைகளாக பிறக்கும்போதே தேவன் வந்து அவங்களோடு கூட இருப்பார். பிறக்கிறதுக்கு முன்னதாகவே கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார், கர்த்தர் உன் அந்த பிள்ளையை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லுவார். ஒரு சிலருக்கு அப்படி இல்லாமல் வளர்ந்த நாட்களில் அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்கு அப்புறத்துலேருந்து தேவ ஆவியானவர் அவனோடு கூட இருப்பார். ஒரு சிலருக்கு நல்லா படித்து முடித்ததுக்கு அப்புறமேலு தன் ஊழிய பாதையில் வரும்போது கர்த்தர் அவனோடு கூட இருப்பார். இன்னைக்கு மெயினாக நான் பேச போகிற காரியம் என்ன அப்படின்னா, எப்படி இருந்தாலும் தேவன் நம்மளோடு கூட என்ன பண்ணுவார், இருப்பார். வேதத்தில் அநேக காரியங்கள் நாம் பார்த்துருப்போம். கர்த்தர் ஒவ்வொரு மனிதனோடு ஒவ்வொரு பரிசுத்தவான்களோடு அவர் என்ன பண்ணுறார், இருக்கிறார். ஒவ்வொருத்தரோடு ஆவி அவர்கள் மேலே ஊற்றப்பட்டு ஆவியானவர் அவர்களோட கூட இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாமோடு கூட கர்த்தர் இருந்தார். நான் உன் கூட இருப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஈசாக்கோடு கூட கர்த்தர் இருந்தார், யாக்கோபோடு கூட கர்த்தர் இருந்தார், மோசேயோடு கூட கர்த்தர் இருந்தார், சாமுவேலோடு கூட கர்த்தர் இருந்தார், சிம்சோன் எல்லாரோடு கூட கர்த்தர் இருந்தார். ஆனால் நான் அந்த வேதத்தில் ரெண்டு பேரை நான் வித்தியாசமாக நான் பார்க்குறேன். அது யார் அப்படின்னா, முதல் காரியம் வந்து சிம்சோன். பிள்ளை வளர்ந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார் அப்படின்னு நம்ம அவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார் அப்படின்னு வேதத்துல போட்டதை பார்க்கிலும் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். பிள்ளை வளர்ந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அவன் செய்த எல்லாவற்றிலும் கர்த்தர் அவனை ஆசீர்வாதம் அனுக்கிரகம் அவனோடு கூட இருந்தது. இன்னொரு காரியம், அதை தான் நம்ம இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் வேதத்தை எடுத்துக்கோங்க. ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
யாராவது ஒருவர் வாசியுங்கள்.
இந்த அடையாளங்களை உனக்கு நேரிடும்போது சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய்.தேவன் உன்னோடு இருக்கிறார்.
ஆமென். இந்த வார்த்தை எனக்கு மிகவும் ரொம்ப வித்தியாசமா எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு வார்த்தை. சவுலுக்கு சாமுவேல் சொல்லுகிற ஒரு வார்த்தை, சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆங்கிலத்துல நம்ம இதை பார்த்தோம்னா, do whatever your hand finds to do, God is with you அப்படின்னு போட்டிருக்கு. உன் கை எதெல்லாம் செய்ய போகிறதோ அது எல்லாவற்றிலையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? இருப்பார். இன்னைக்கு நீங்கள் ஒரு தோல்வியோடு நீங்கள் இருக்கலாம், எதிர்காலத்தை குறித்ததான ஒரு பயத்தோடு இருக்கலாம். நான் எப்படி முடிவெடுக்க போகிறேன், நான் என்ன செய்ய போகிறேன், என்னுடைய வேலையாக இருக்கட்டும், என் பிள்ளையின் காரியமாக இருக்கட்டும், எனக்கு முடிவெடுப்பதில் எனக்கு ஒரு பயமாக இருக்குது. நான் எடுத்தது எல்லாமே தோல்வியாக போயிருக்கு, நான் எடுத்தது நிமித்தம் நான் பல காரியங்களை நான் சந்திக்கிறேன்னு ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். இன்னைக்கு ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து அவர் தைரியப்படுத்துகிற காரியம் என்னன்னா, சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய், கர்த்தர் உன்னோடு கூட என்ன பண்ணுகிறார்? இருக்கிறார். நீ செய்கிற எல்லாவற்றிலும், நீ எடுக்கிற ஒவ்வொரு அடிகளிலும், நீ எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசங்களிலும், நீ எடுக்கிற ஒவ்வொரு ஊழிய அடிப்படையிலேருந்து நீ எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் உன் திட்டங்களில் கர்த்தர் உறுதுணையா என்ன பண்ணுகிறார்? இருக்கிறார். உசியா ராஜாவை பார்க்க முடியும், கர்த்தர் அவனுக்கு துணை நின்றாராம். இன்னைக்கு வேதனையோடு புலம்பலோடு அழுகையோடு இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் தேற்றுகிற காரியம், நான் உனக்கு என்ன பண்றேன்? துணையா நான் நிற்கிறேன். இன்னைக்கு நீ சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய்கிற ஞானம் உனக்கு தேவை. இன்னைக்கு நம்ம மனம் போன போக்கில் நம்ம என்ன பண்ணுகிறோம்? செய்கிறோம். ஆரம்பத்திலேருந்து வேதத்துல சொல்லுகிற காரியம், மனிதனுடைய இருதயத்தின் யோசனை ஃபுல்லா பொல்லாங்கா இருக்கிறது. அவன் நினைக்கிறதே பொல்லாங்கா நினைக்கிறான். ஒரு மனுஷனை குறித்து அவன் நல்லா வளர்ந்தாலும் அவன் எப்படி பேசுறான்? எப்படியோ இவனுக்கு எப்படி பணம் வந்தது, இவனுக்கு என்ன குறுக்கு வழியில் ஏதாவது சம்பாதிக்கிறானோ அப்படின்னு சொல்லி அவங்க அவனையும் என்ன பண்றாங்க? தூற்றுறாங்க. ஒண்ணுமே இல்லாதவனையும் என்ன பண்றாங்க? தூற்றுறாங்க. சந்தோஷமா இருக்கிறவனையும் பேசுறாங்க, சந்தோஷமா இல்லாதவனையும் பேசுறாங்க, எல்லாம் இருக்கிறவனையும் பேசுறாங்க, இல்லாதவர்கள். இந்த உலகம் நீ என்ன செய்தாலும் உன்னை என்ன பண்ணும்? இகழும். ஆனா கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாரானால் நீ சமயத்துக்கு ஏற்ற ஞானத்தை கர்த்தர் இந்த காலை வேளையில உனக்கு தருவாராக. இன்னைக்கு அநேக நேரங்களில் உன் ஜெபங்கள்ல நீ என்ன பண்ணு? ஜெபி, எனக்கு சமயத்துக்கு ஏற்ற ஞானத்தை தாங்கப்பா, சமயத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பேசுகிற ஞானத்தை கர்த்தர் தாங்க, சமயத்துக்கு ஏற்றவாறு நான் நடக்கணும், ஜனங்களோடு நான் போகிற வேலையில சமயத்துக்கு ஏற்றவாறு என்ன செய்யணுன்ற ஒரு ப்ரெசன்ட் மைண்ட் இன்னைக்கு அநேகருக்கு இல்லை. தான் குருட்டாம் போக்கில் தான் போகிற காரியத்தில் போகிறாங்க. ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறாரு? நீ செய்கிற ஞானமாக நீ செய்கிற புத்தியாய் செய்கிறதுல நான் உன்னோடு கூட இருப்பேன். இன்னைக்கு கர்த்தர் உன் கையில் அந்த சாய்ஸை கொடுக்குறார். நீ ஞானமாக என்ன பண்ணணும்? நடக்கணும். ஒரு திட்டத்தை நீ செயலாற்றியா, ஞானத்தை ஞானமாக செயலாற்று. ஜனங்களோடு நீ போய் பேசுறியா, ஜனங்களோடு நீ ஐக்கியமாக இருக்கியா, நீ ஞானமாக என்ன பண்ணு, அவர்களோடு உன் வாயின் வார்த்தை ஞானம் விளங்க நீ என்ன பண்ணணும்? பேசணும். ஞானம் விளங்க நீ உடைகளை உடுத்தணும். எந்த இடத்துக்கு நாம போகிறோம், என்ன செய்கிறோன்றதுக்கு அதுக்கு ஏற்ற உடைகளை நீ என்ன பண்ணணும்? உடுத்தணும். நீ இதெல்லாம் நீ செய்யும்போது சாட்சி வெளியரங்கமாகவும் கர்த்தர் உன்னை என்ன பண்ணுவார்? கர்த்தர் அவரோடு இருக்கிறார் என்று சொல்லுவாங்க. இன்னைக்கு அநேக இடத்துல நம்ம பார்க்க முடியும், தேவ மனுஷர்களை பார்த்து அநேகர் சாட்சி சொல்றாங்க, இவனோடு கர்த்தர் இருக்கிறார், மெய்யாகவே இருக்கிறாங்க. இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்ல முடியுமா? நீ செய்கிற செய்க, நீ பேசுகிற வார்த்தை, நீ உன் வீட்டார் மத்தியில் நீ பேசுகிற வார்த்தை, உன் சபை நடுவில் நீ இருக்கிற உன் சாட்சி, உன் வேலை ஸ்தலத்தில் உன் பிள்ளைங்க உனக்கு சாட்சி கொடுக்க முடியுமா? கர்த்தர் இவனோடு கூட இருக்கிறார். அப்பேற்பட்ட வாழ்க்கையை நாம் என்ன பண்ணணும்? வாழணும். சமயத்துக்கு ஏற்றவாறு பேசி சமயத்துக்கு ஏற்ற ஒரு ஞானத்தை கர்த்தர் இந்த காலை வேளையில தருவாராக. இன்னைக்கு அநேக ஊழியக்காரர்களை நம்ம எடுத்துப்போமே, தான் ஆரம்பத்தில் எப்படி இருக்காங்க? ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக இருக்காங்க. தான் வளர்ந்து வர நாட்களில் நல்ல ஜெபம், நல்ல தேவனோடு இருக்கிற ஐக்கியம் எல்லாவற்றிலும் சூப்பராக இருக்காங்க. கர்த்தர் ஒரு சில நாட்கள் கழித்து அவங்கள உயர்த்துகிற வேளையில் தான் இஷ்டப்படி, தான் திட்டங்கள், தான் ஆசைகள் எல்லாவற்றையும் தனக்குரியதை நிறைவேற்றுகிற ஒரு காரியம். இன்றைக்கும் ஆதாம படைத்த தேவன் அந்த நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் நீ என்னையே சார்ந்து இருக்கணும்னு நினைக்கிறார். உன் திட்டம், உன் செயல், உன் காரியம், நீ என்ன சார்ந்திருந்து வாழுகிற ஒரு ஆசீர்வாதம். இன்னைக்கு வேலையில் ஆரம்பத்தில் வேலை இல்லாமல் இருக்கலாம், ஆரம்பத்தில் பிள்ளை இல்லாமல் இருக்கலாம், ஆரம்பத்தில் நீ ஜெபித்து கண்ணீர் விட்டு எல்லாமே நீ கர்த்தருக்கு உகந்ததாய் பண்ணிட்டு குறித்த காலங்கள் வரும்போது உன் இஷ்டப்படி உன் சமயத்துக்கு ஏற்றவாறு உன் விருப்பத்துக்கு ஏற்றவாறு பண்ணுகிறத காட்டிலும் கர்த்தருடைய சித்தத்தின்படி நீ என்ன பண்ணணும்? செய்யணும். இந்த சவுலுடைய காரியத்தில் நம்மளால பார்க்க முடியும். ஜனங்கள் என்னை விட்டு ஓடிடுவாங்களோன்ற பயத்துல அவன் தேவனுக்கு பிரியமில்லாத உகந்த காரியத்தை செய்கிறான். இன்னைக்கு உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள், உன்னைக்கு இன்னைக்கு உன் சுற்றி இருக்கிற ஊழியர்கள் என்னை இப்படியா நினச்சிருவாங்களோ அப்படின்னு நீ நினைத்து நீ உன்னை நீ இருக்கிற செய்கையை நீ என்ன பண்ணணும்? செய்கிறவங்களா நீ இருக்கணும்.
நீ எப்படி இருக்கியோ அதே போல நீ என்ன பண்ணு இரு. யாருக்காகவும் எந்த ஒரு காரணத்தினாலையும் நீ என்ன பண்ணாத, மாத்திக்காத. சமயத்துக்கு ஏற்ற ஞானத்தை கர்த்தர் உனக்கு தருவா. இந்த காலை வேளையில பகுத்தறிகிற ஆவியினால கர்த்தர் நிரப்புவாராக. சமயத்துக்கு ஏற்ற ஞானம். ரெண்டாவது பகுத்தறிவுக்கு ஏற்ற ஞானத்தை கர்த்தர் உனக்கு என்ன பண்ணணும், தரணும். இன்னைக்கு எல்லா நபர்களையும் எல்லா மனுஷர்களையும் நீ பார்த்து என்ன பண்ற, ஏமாந்து போயிடுற. அவங்க நல்லவங்களா இருப்பாங்க, அவங்க எல்லாவற்றிலையும் சூப்பரா இருக்காங்க. இன்னைக்கு கர்த்தர் உன்கிட்ட வெளிப்படையா சொல்லுகிற காரியம் என்னன்னா, நீ பகுத்தறிகிற ஆவியினால நீ நிரம்பணும். இந்த ஆவி எப்பேற்பட்ட ஆவி, இவர்கள் என்ன இது என்ன இது உடையவர்கள் என்பதை நீ பகுத்தறிகிற ஆவிய உனக்கு கர்த்தர் தருவாராக. ஆமென். இன்னைக்கு கர்த்தர் உன் கூட இருக்கார் அப்படின்னா ஒரு சில கூட்டங்களுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சரி, எப்படி இருந்தான் அவன் வாழ்க்கை, எப்படி இருந்தது, அவன் இப்படி வருவான்னு நம்ம நினைக்கவே இல்லை. கர்த்தரை இப்படி அவனை மாற்றிருக்காரே, இப்படி அவன் வேத வாசிக்காதவன் வேத வாசிக்கிறானே, தேவனை தேடாதவன் இன்னைக்கு தேவனை தேடுறானேன்னு சொல்லி ஒரு கூட்டம் ஒன் நிமித்தம் என்ன பண்ணும், சந்தோஷமாக இருக்கும். உன் நிமித்தம் அவர்கள் பூரிப்பாய் இருப்பார்கள். உன் நிமித்தம் அவர்கள் தேவனை துதிப்பார்கள். உன் நிமித்தம் அவர்கள் தேவனிடமாய் பக்கமாய் இன்னும் பக்கமாய் சேர்வார்கள். ஆனா ஒரு கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, உனக்கு விரோதமா என்ன பண்ணுவாங்க, எழும்புவார்கள். கர்த்தர் உன்னை அபிஷேகித்து கர்த்தர் உன் கரத்தை பிடிச்சு நடத்துறத பார்க்கிற வேளையில ஜனங்களால் அதை என்ன பண்ண முடியாது, பொறுத்து கொள்ள முடியாது. கர்த்தர் இவனை போய் இப்படி நடத்துறாரே, நான் இவ்வளோ வருஷமா நான் இருக்கேன், நான் இவ்வளோ வருஷமா அந்த தொழிலில் இருக்கேன், இவ்வளோ காலமா நான் அந்த சபையை நடத்திட்டு இருக்கேன், என் கூட இருக்கிறத காட்டிலும் இவன் செய்கிற எல்லாவற்றிலும் கர்த்தர் அவனுக்கு ஆசீர்வாதத்தை தருகிறாரேன்னு சொல்லி ஒரு கூட்ட ஜனங்கள் என்ன பண்றாங்க, உனக்கு விரோதமாக எழும்புவார்கள். இந்த என்னோடு கூட சேர்ந்து ஆதியாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை யாராவது ஒருவர் வாசிங்க. முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம்.
லாபானின் முகத்தை யாக்கோபு பார்த்தபோது, அது நேற்று முந்தையநாள் இருந்ததுபோல் இராமல் வேறுபட்டு இருக்கக் கண்டான்.
ம் யாக்கோபு லாபானுடைய வீட்டில் இருக்கிறான். கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அந்த அதிகாரம் முடிக்கும் போது பார்த்தோமானால் முப்பதாம் அதிகாரம், இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகள், வேலைக்காரிகள், வேலைக்காரர்கள், ஒட்டகங்கள், கழுதைகள் உடையவனாய் மாறினான். இதை கண்ட லாபானுடைய காரியம் எப்படி இருக்கு? இதுவரை நல்லா பழகுன அந்த மனுஷன், இதுவரை நல்லா பழகுன அந்த மாமனாருடைய முகம் என்ன ஆகுது, மாறுகிறது.
இதுவரை சிரித்த முகம், வாமா வாமாப்பிள்ளன்னு சொன்ன அந்த முகம் என்ன ஆகுது? முகநாடி வேறுபடுகிறது. இவனை கர்த்தர் ஆசிர்வதிக்கிறாரே, சொந்த மருமகன், ஆனாலும் உங்களுடைய முகம் என்ன ஆகுது? முன் போல இல்லை. நான்காம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது யாக்கோபு ராகேலையும் லேயாளையும் வெளியிலே தன் மந்தையிடத்தில் அழைப்பித்து அவர்களை நோக்கி, உன் தகப்பனுடைய முகம் நேற்று முந்தைய நாள் இருந்தது போல இருக்கவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது, ஆனாலும் என் தகப்பனுடைய தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு நீ இப்பேற்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் உன்னை வைத்திருப்பாரானால், இப்பேற்பட்ட பாதைகள்ல நீ வைத்திருப்பாரானால், ஜனங்க உன்னை கண்டு பொறாம கொள்ளுகிற இடத்துல கர்த்தர் வைத்திருப்பாரானால், நீ நல்லா இருக்க கூடாதுன்னு சொல்லி நினைப்போர் மத்தியில கர்த்தர் உனக்கு உன்னை வைத்திருப்பாரானால், உனக்கு விரோதமாக மந்திரங்கள், சூனியங்கள், இப்பேற்பட்ட ஏவல் ஆவிகளை உனக்கு விரோதமாக எழுப்பி விடுகிறவர்கள் மத்தியில நீ இருப்பாயானால், கர்த்தர் யாக்கோபுடைய விசுவாசத்தை பார்த்து நம்ம கற்றுக்கொள்வது என்ன தெரியுமா? ஆனாலும் அவன் முகநாடி வேறுபட்டு இருந்தாலும், அவன் எனக்கு விரோதமாக எழும்பி இருந்தாலும், அவர் எனக்கு விரோதமாக என்ன காரியம் செய்ய நினைத்தாலும், ஆனாலும் என் தகப்பனாகிய தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு எங்க ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்பாக எங்களுடைய ஆலயத்தில் நாங்கள் அதிகாலை ஜெபத்துக்கு வருவது உண்டு. அப்போது வருகிற வேளையில் அதுக்கு முந்தின நாள் நாங்கள் சபையை லாக் பண்ணிவிட்டு நாங்கள் கடந்து போனோம். ஆனால் அந்த அடுத்த நாள் காலையில் வர வேளையில் ஒரு சின்ன எங்களுடைய படிக்கட்டில் வந்து ஒரு நாலஞ்சு படிக்கட்டு இருக்கும். அந்த படிக்கட்டில் ஒரு சின்ன கோல், ஒரு சின்ன டைல்ஸ் வச்சு பூவு, மண் இதெல்லாம் எடுத்து அவங்க வைத்து பூஜை என்ன பண்ணுறாங்க, செய்துட்டு போகிறாங்க. என்ன, இந்த ஊரில் நீ என்ன பண்ணக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது, ஆனாலும் கர்த்தர் உன்னோடு கூட என்ன பண்ணுகிறார், இருக்கிறார். உன்னுடைய காலடி மண்ணை எடுக்கலாம், உன்னுடைய முடியை எடுக்கலாம், உன்னுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை எடுக்கலாம், உன்னுடைய என்ன காரியம் நீ பயன்படுத்துகிற காரியத்தை எடுத்து உனக்கு விரோதமாக வைத்தாலும் அவை உன்னை என்ன பண்ணாது, தொடாது. அவை உனக்கு விரோதமாக எழும்புவது இல்லை. ஒரு வழியாய் சத்துரு வருகிறது போல இருக்கலாம். எனக்கு முன்பாக சத்துருவின் மனிதர்கள், எனக்கு முன்பாக மனுஷிக வல்லமை எழும்புனது போல இருக்கலாம். கர்த்தர் உன்னோடு கூட சொல்லுகிறார், நீ சமயத்துக்கு ஏற்றவாறு நீ ஒவ்வொரு நாளும் நடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன். ஒரு வழியாய் வந்த சத்துருவை நான் ஏழு வழியா நான் உனக்காக துரத்துவேன். ஒரு வழியாய் கெர்ச்சித்து வந்த அந்த மனிதருடைய பற்களுக்கு உன்னை நான் இரையாக்காதிருப்பேன் என்று இந்த காலை வேளையில ஆவியானவர் உன்னோடு கூட சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்லை, நீ செய், நீ ஒருவேளை எனக்கு விரோதமா எழும்புறாங்களே, நீ பயந்து போய் நீ உட்கார்ந்துருக்கலாம். யேசபேல் எலியாவை மிரட்டுகிற வேளையில அவன் தன் பிராணனை காக்க ஓடுகிறான், ஓடி போய் ஒளியிறான். ஒளிந்தாலும் கர்த்தர் எலியாவோடு கூட இருந்தார். ஒளிந்து கொண்டாலும் எலியாவேன்னு சொல்லி கூப்பிடுகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த காலை வேளையில மனிதர்கள் உன்னை பயமுறுத்தலாம், மனிதர்களின் செய்கைகள் உன்னை பயமுறுத்தலாம், மனிதர்களின் காரியங்கள் என்னுடைய எதிர்காலம் எப்படியாய் அமையும்னு சொல்லி உன்னை கேள்விக்குரிய கேள்விக்குரிய இடத்துல தள்ளிவிட்டு, சந்தேகத்துடைய இடத்துல தள்ளிவிட்டு, அவிசுவாசமாய் உன்னுடைய இருதயத்துல விதைய விதைச்சிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு நான் துணை நின்று நான் உன் காரியத்தை நான் ஜெயமாய் உனக்கு நான் என்ன பண்ணுவேன், முடிய பண்ணுவேன். நீ ஒரு காலம் பயப்படாத. இதுவரை உன் குடும்பத்தை நடத்தின கர்த்தர் அவர் உன்னை தனித்து விடவில்லை. இதுவரை உன் பிள்ளைய நடத்தின கர்த்தர் அவர் தனித்து விடவில்லை. எவ்வளவோ ஜனங்க உனக்கு முன்பாக எழும்பின போது கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணி அவர் காரியங்களை உனக்காக செய்யும் போது எதிர்காலங்களிலும் அவர் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். மரித்தார், ஆனாலும் இதோ நான் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். மரிச்சிட்டேன்பா, உண்மைதான். உலக சொல்றது போல என் தலைவர்கள் எல்லாரும் என் மேல குற்றம் சாட்டுவது போல உண்மையா நான் மரித்தேன் தான், ஆனாலும் நான் உயிர் தெழுந்தேன். உயிர் தெழுந்து இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உன்னோடு கூட கர்த்தர் இருப்பார். நீ எழும்பி என்ன பண்ணு, உன் காரியத்தை நடப்பி. எந்த மனுஷனுக்கு நீ பயப்படாத, எந்த மனுஷனுக்காக நீ ஓடி போய் ஒளிந்து கொள்ளாத, எந்த மனுஷிக வல்லமைக்கு நீ பயந்து போய் நீ சூறை செடி கீழே நீ போய் உட்காராத. கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்லுகிற காரியம், சாலமோனை பார்த்து கர்த்தர் சொன்னார், நீ எழும்பி காரியத்தை நடப்பி, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இன்னைக்கு உன் காரியம் என்னெல்லாம் தடைப்பட்டு நீ வைத்து கொண்டு பயந்து கொண்டு திகிலோடு நீ இருக்கியோ, கர்த்தர் உன்னை பார்த்து தான் சொல்றாரு, நீ எழும்பி காரியத்தை நடப்பி மகனே, நீ எழும்பி காரியத்தை நடப்பி மகளே, நான் உன் கூட என்ன பண்ணுவேன், இருப்பேன். ஆமென். கர்த்தர் உன் கூட இருப்பார். ஆனால் உன்னை ஜனங்க நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. உனக்கு விரோதமா உன் உன் ஆவியை ஒரு மாதிரி ஆக்கிடுவாங்க. நீ நல்லா காலையில ஜெபித்து ஃப்ரெஷ்ஷாக வருவ, ஜெபித்து தேவ பலத்தோடு வருவ, பார்த்துக்கலான்னு நீ நினச்சி வருவ. ஆனால் அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியங்கள், அவங்க பண்ணுகிற ஒவ்வொரு கிரியை உன்னை என்ன பண்ணும், அஃபெக்ட் பண்ணும்.
ஈசாக்கை நம்மளால பார்க்க முடியும். அவன் இருந்த ஊர்ல, கேரூர் அப்படின்ற ஒரு ஊர்ல, தான் தகப்பன் விட்ட தூர்த்து விடப்பட்ட கிணறை என்ன பண்றான், மறுபடியும் அவன் எடுத்து தோன்றுகிறான் என்று வசனம் போடு போடப்பட்டுள்ளது. அப்பவும் ஜனங்க என்ன பண்றாங்க, அவனுக்கு விரோதமாக எழும்பி வருவாங்க. நீ என்ன இங்க வர, உன்னை யார் இங்க வர சொன்னா, இது என்னுடைய கிணறு, நாங்க உபயோகப்படுத்துகிற கிணறு. இன்னைக்கு நீ ஒரு பகுதியில ஊழியத்துக்காக போயிருக்கலாம், நீ ஒரு பகுதியில வேலைக்காக போயிருக்கலாம், நீ தஞ்சம் புகுகிற தஞ்சம் புகுந்து நீ ஒரு ஊருக்கு நீ போயிருக்கலாம். ஜனங்க உன்னை ஒரு வேலை சொல்லலாம், நீ எதுக்கு இங்க வந்திருக்க, இதெல்லாம் நாங்க ஊரார் வசிக்கிற ஜனம், இதெல்லாம் எங்க பிள்ளைங்க, இதெல்லாம் எங்க ஜாதி, ஒரு வேலை சொல்லலாம். ஆனாலும் இந்த இடத்துல ஈசாக்கு அவனுக்கு விரோதமாக எவ்வளோ எழும்புனாலும் அவன் அந்த இடத்துல என்ன பண்ணல, டிஃபெண்ட் பண்ணல. ஒரு இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறான், இன்னொரு இடத்துலையும் தோன்றுகிற வேலையில இன்னொரு இடத்துலையும் அதே பண்ணுறாங்க. திருப்பி அதை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது கர்த்தர் அவனுக்கு ரெகபோத்தின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் அவனுக்கு தந்தார். ஏன்னா கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். சவுலை நம்ம பார்க்க முடியும். தாவீதின் மேல இந்த அபிஷேகம் காணப்பட்ட நாட்களிலிருந்து அவன் தாவீதை காய்கரமாய் அவன் பார்த்தானா, அவனுடைய பார்வையெல்லாம் மாறிடுச்சு. இன்னைக்கு உன் கூட இருந்து நீ இன்னைக்கு சாதாரணமா ஒரு வேலையில இருந்துட்டு திடீர்னு நீ ஹெச்எல் ஆகவோ, டீம் லீடராகவோ, மேனேஜராகவோ, நீ அசிஸ்டன்ட் மேனேஜராகவோ, நீ நல்ல ஒரு பதவிக்கு கர்த்தர் உன்னை உயர்த்துவாரானால் ஜனங்களுடைய பார்வை உனக்கு வித்தியாசமாக மாறும், ஜனங்களுடைய செய்கை உனக்கு வித்தியாசமாக மாறும். ஆனாலும் நீ திடன் கொண்டு நீ காரியத்தை என்ன பண்ணணும், ஒழுங்காக நீ நடத்துகிற வேலையில கர்த்தர் உன்னோடு கூட இருப்பா. இந்த காலை வேளையில நீ உன்னுடைய காரியங்கள்ல தொடர்ந்து தேவன் மேல வைத்திருக்கிற விசுவாசத்துல இன்னும் அதிகமா வளர், இன்னும் அதிகமா வளர்ந்து கொண்டே இரு. அவிசுவாசத்துல அல்ல, சந்தேகத்துல அல்ல, தேவனுக்குரிய காரியத்துல ஜெபிப்பதிலையும் வேத வாசிப்பதிலையும் இதுதான் உன் வேலை. எங்களுடைய ஆலயத்தை நான் எடுத்துக்காட்டா சொல்ல முடியும். நாங்க இந்த ஆலயத்துக்குள்ள வருகிற வேலையில ஒண்ணுமே இல்லை. எங்களுடைய ஆலயத்துல ஒரு சேர் இல்லை, ஒரு தார்ப்ப, ஒரு கீழே விரிக்கிறதுக்கு கூட எதுவுமே கிடையாது. எங்களுடைய நடந்தோம் அப்படின்னா கால் என்ன பண்ணும், குத்தும். அந்த சிமெண்ட் அப்படியே அவங்க விட்டு அவங்க சென்று விட்டாங்க. ஆனாலும் நாங்க ஜனங்க எங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் நாங்க தேவன் மேல விசுவாசம் வைத்து ஓடிக்கொண்டே இருக்கும்போது கர்த்தர் உனக்காக எல்லாவற்றையும் செய்வார். உடனே சேர் வந்தது, ஜன்னல்கள்லாம் போடாத நிலைமையில ஜன்னல்கள் போடப்பட்டது. நிலைக்கால் வாசல் ரொம்ப குறுகிய நிலைக்கால் வாசல் தான் எங்க கிட்ட இருந்தது.
இப்படின்னு எட்டி உதைத்தாங்கன்னா அது கீழே விழுந்துரும். அப்பேற்பட்ட ஒரு வாசல் இன்னைக்கு கர்த்தர் நல்ல ஒரு விசாலமான வாசல் கதவுகளை போட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தந்தார். இன்னும் ஆத்துமாக்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. கர்த்தர் உனக்காக என்ன பண்ணுவார்? காரியத்தை செய்வார். நீ எழுந்து ஓடு, நீ சோர்வில்லாமல் எழுந்து ஓடு. தேவ போஜனத்தை எலியா உட்கொண்டு ஓடுனது போல இன்னைக்கு நீ எழுந்து ஓடு. எல்லா அவிசுவாச சட்டைகளை கழட்டி வைத்து விட்டு விசுவாசம் என்னும் போர்க்களத்தை, விசுவாசம் என்னும் போர்வையை நீ போர்த்தி கொண்டு தேவனோடு நீ ஓடு. உனக்கு முன் வைத்த காரியங்களை நீ என்ன பண்ணு? ஓடிக்கொண்டே இரு. நீ ஓட ஓடதான் கர்த்தர் உனக்கு காரியத்தை செய்வார். ஓடாம சோம்பேறிக்கு கர்த்தர் என்ன பண்ண மாட்டார்? ஒரு காலம் உதவ மாட்டார். நீ சோம்பலா உட்கார்ந்துட்டு நீ காரியங்களை சொல்லிட்டு நீ எக்ஸ்கியூஸ் சாக்கு போக்குகளை சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் உதவுனதா இந்த வேதத்துல போடப்படவில்லை. நீ எழுந்து நீ என்ன பண்ணு? உன் சோம்பலெல்லாம் உதறி விட்டு உன் கண்ணீரெல்லாம் கொஞ்சம் ஓரமா ஒதுக்கி வைத்து விட்டு நீ முன்னேறு. உன்னுடைய குடும்பம் இப்பேற்பட்ட ரீதியா இருக்கு, என் கணவனே என்னை அடிக்கிறான், என் பிள்ளை என் சொல் பேச்சு கேட்காத பிள்ளையா இருக்குது, நான் கடன்ல மாட்டிக்கொண்டு இருக்கேன், நான் எனக்கு உதவி செய்வது யாருமே இல்லை சிஸ்டர், நீங்க எப்படி ஓட சொல்றீங்க, இப்பேற்பட்ட காரியத்துல நான் உட்கார்ந்து அழதான் முடியும், எனக்கு வாசல்கள் திறக்கப்படலை நீ ஒருவேளை சொல்லலாம். ஜனத்தை கர்த்தர் குளவி அரு அனுப்பி அவர் துரத்தினார். எந்த ஒரு ஊழியக்காரனால செய்ய முடியாததை தேவன் உனக்கு செய்வார். அந்த இடத்துல எந்த மனுஷனும் அந்த ஏழு ஜாதிகளை துரத்தவில்லை, மீதியா இருந்தவர்களை கர்த்தர் குளவிகளை அனுப்பி துரத்தினாராம். இன்னொரு இடத்துல போடப்பட்டிருக்கு, கல் மலைகளை அனுப்பி அவர்களை துரத்தினாராம். இன்னைக்கு உனக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தர் உன் கூட வச்சுட்டு நீ ஏன் சோர்ந்து போற? இந்த காலை வேளையில இருக்கிற இடங்களை தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி, ஆவியானவரே இந்த காலை வேளையில எனக்கு நல்ல சமயத்துக்கு ஏற்ற ஆவிய கர்த்தர் தாங்கப்பா. நான் ஞானமா பேச எனக்கு கிருபை தாங்க, ஞானமா காரியங்களை செய்ய எனக்கு உதவி செய்யுங்கப்பா. சில நேரம் நான் மதியீனமாய் நான் செய்கிறேன். தாவீது அவ்வளோ புத்திமானா, தாவீது அவ்வளோ மகா புத்திமானாய் நடந்தானா, அவனை பார்த்து சாட்சி சொல்றாங்க. ஆனா ஒரு சில இடத்துல கடைசியில் அவன் சொல்றான், நான் மகா புத்திமானா புத் புத்தியினாய் நான் நடந்துட்டேனே, தேவன் சொல்லாத காரியத்தை நான் செய்துட்டேனே, இன்னைக்கு மகா புத்தியினாய் நடக்காதபடி எனக்கு ஞானத்தை தாங்கப்பா. சாலமோனுக்கு கொடுக்கப்பட்ட ஞானத்தை கர்த்தர் தாங்க ஏசப்பா. எலியாவின் மேல இருக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் எனக்கு தாங்கப்பா. எழும்பி பிரயாணப்பட்டு போகிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் தாங்க.
பகுத்தறிகிற ஆவியினால கர்த்தர் நிரப்புங்க. இன்னைக்கு எப்பேற்பட்ட ஜனங்கள் எனக்கு விரோதமாய் எழும்பினாலும் நான் திடன் கொண்டு நான் திடமாய் நடந்து போய் காரியத்தை நான் ஜெயமாக வெற்றியாய் நான் முடிக்க ஆவியானவருடைய அனுக்கிரகம் எனக்கு தேவைப்பா. உங்க கிருபை எனக்கு தேவை ஏசப்பா. என்னோடு கூட நீர் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். என்னையும் நீங்க நடத்துங்க, என் பிள்ளையும் நடத்துங்க, என் சபையும் நடத்துங்க, என் குடும்பத்தையும் நடத்துங்க, என் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரையும் கர்த்தர் நடத்த போறதுக்காக நான் நன்றி செலுத்துறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Praise the Lord. ஆண்டவர் சமூகத்திலே தொடர்ந்து இந்த உபவாச ஜெபத்திலே, இந்த ஜெப நிலைமையில கர்த்தருடைய சமூகத்திலே ஆண்டவரே நீர் எங்களோடு இருக்கிறதற்காக நன்றி அப்பா. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நம்மளுக்கு வெளிப்பட்டது போல ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறார். இந்த ஊழியத்தின் நிமித்தமாய், நம்மளுடைய வளர்ச்சி நிமித்தமாய் எத்தனை காரியங்கள் நமக்கு தடையாய் வந்தாலும் கர்த்தர் நம்மளோடு இருந்த காரியத்தை முடித்து தருகிறவராக இருப்பார். ஆண்டவரே, இந்த ஊழியத்தில் நீர் எங்களோடு இருக்கிறதற்காக நன்றி. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கிறதற்காக நன்றி. உம்முடைய சமூகம் எங்களோடு இருக்கிறதற்காக நன்றி என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் இந்த ஜெப நிலைமையோடு, ஆண்டவரே நீர் எங்கள் வாழ்க்கையில கிருபை பாராட்டுகிறீர்கள். இன்னும் அநேக காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம். வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கொடுத்த ஆண்டவரே உம்முடைய ஊழிய காரியம் நிமித்தமாய் ஆண்டவர் தீர்க்கதரிசனமாய் பேசினதுக்காக நன்றி. தொடர்ந்து நம்ம அடுத்த பகுதிக்கு செல்ல போகிறோம். ஆமென். நம்ம ஜெபத்துக்கு நேராக கடந்து போவோம். கர்த்தர் நம்மளோட கூட இருந்து வழி நடத்துவாராக.